நான் உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அந்த கேந்தி புழு பூச்சி தொல்லை புழு தொல்லை எப்படி தாங்க முடியல அப்படின்ட்டு இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, என்கிட்ட ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு இந்த வீடியோவில் நம்ம பதிலாக போடுறோம். இப்போ என்ன என்னோடய கேந்தி செடியிலே அந்த மாதிரி புழு இருக்குது, அதை நான் அப்படியே உங்களுக்கு எடுத்து போடுறேன். அதுக்கு சொல்யூஷனே சொல்லிடுறேன். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கேந்திப்பூ பதியத்தை பற்றி நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம், நிறையா பூவை போட்டிருக்கோம், கேந்திப்பூ சம்மந்தமாக நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் போய் பாருங்கள். அதில் பெரும்பாலும் கேந்திப்பூ வந்தால் புழு தொல்லை தாங்க முடியல, அதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தாங்க நான் என்கிட்ட பர்சனலாக கேட்டது. வீடியோவாக பண்ணி போட்டால் உங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பண்ணுற மெயின் காரணமே. இப்போ நம்ம இதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கேந்திப்பூ அதிகம் வச்சுருக்கோம். அதில் அந்த ரெண்டு மட்டும் வைக்கலை, ஏன்னா நம்ம கே செவ்வந்தி பதியம் கூட இருக்கிறதுனால அதை அப்படியே நட்டு விட்டோம். அதில் இப்போ இந்த கேந்தி பதியத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு இந்த ஸ்டேஜ் வர இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியே வந்து நம்ம புழு தாக்குதல் ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு இந்த இதுலேயே வந்து பாருங்கள், புழு தாக்கிருக்கு பாருங்கள், இந்த ஓட்டை இதெல்லாம் புழு தான். இதில் மொத்தம் இந்த ஆயிரத்தி ஐநூறு செடியில் ஒரு நாலு அஞ்சு செடி நான் இந்த மாதிரி பார்த்தேன். ரொம்ப புழு. நான் கொஞ்சம் செவந்தி பதியம் ஊண்டிக்கிட்டு இருக்கிறதுனால இதை விட்டுட்டாங்க பாருங்கள். இதெல்லாம் இந்த புழு தாக்குதல் தான் தெரியுதா? இலையெல்லாம் ஓட்டை ஓட்டையாக. இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த முட்டை காலி பண்ணிடும், இந்த முட்டை காலி பண்ணிடும். இது பாருங்க, இது இதை விட மோசம். அது இது மாதிரி பெரும்பாலும் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை நம்ம குணப்படுத்திடலாம். இதை விட இன்னும் மோசமாக கூட கொண்டு போய் விட்டுரும். நான் என்னோடய இதை முட்டு, இந்த அரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை கேந்திப்பூ முட்டு, இந்த கேந்திப்பூ முட்டையை காலி பண்ணிடுறோம். நேற்று நான் மறந்தடிக்கலை, நான் இதை பார்த்தேன் கரெக்டாக. இந்த பாருங்க, இங்கே இருக்குது. வந்த பெரிய முட்டை தான் இந்த முட்டை தான் பெரிய முட்டை வந்துச்சு. அந்த முட்டையை காலி பண்ணி பிடிச்சி இந்த மாதிரி காலி பண்ணி போடும். இதை மாதிரி காலி பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும் மருந்து. கேந்திப்பழம் நாலு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம காலி பண்ணி விட்றோம். எப்படி காலி பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி நான் உங்களுக்கு சின்ன சின்ன புழு தான் நான் அதை காமிச்சேன். இதோட ரிசல்ட் பெரிய ரிசல்ட் எப்படி மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் எல்லாமே புழு புழு பூரா பூ கீழே இறங்கிட்டு இருக்கு. இப்போ நான் தான் பார்த்தேன், இங்கே வரும், இங்கே இருக்கா, இங்கே நம்ம புழு இந்த இலையில பாருங்கள் புழு, இங்கே கீழே இலையில பாருங்கள் ரெண்டு புழு. இந்த மாதிரி புழு தாக்குதல் நிறைய வந்துடும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்துலேயே நான் இப்போ முன்னாடி உங்களுக்கு காமிச்சல, அங்கே காமிச்சேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கையிலே நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுறது பெஸ்ட்டு. இந்த அளவுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப செடியும் பாதிச்சிடும். ஏற்கனவே பாதிச்சிருச்சு, எல்லாமே புழு. இங்கே வரும், இங்கே புழு, இங்கே புழு, எல்லாமே புழுவாக தான் இருக்குது. ஆனால் இது நடந்த மருந்து இங்கே இருங்க, எல்லாமே இந்த இந்த மருந்து வந்து கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம விட்டுட்டோம். அந்த மழை பெஞ்ச மழை பெஞ்ச உடனே நம்ம மறுநாளில் இந்த மாதிரி ஒரு மருந்து அடித்து விட்றணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இதாக மாறிடும். அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பொழுதுமே மழை விட்டுச்சு அப்படின்னாவே மடிச்சிருவோம். இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி இன்னொரு பதியமும் பார்த்தேன். அது இதுலேயே இந்த நெட்லேயே அந்த நெட்லேயே பார்த்தேன். நான் மருந்து அடிக்கிறத தான் நான் கவனித்தேன். நான் பெரும்பாலும் ரெண்டு நாள் முந்தா நாள் வந்தேன். இது முட்டை எப்படி பாதிக்கும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதுக்கு இந்த முட்டை தான் தெரியுதா வெளியில்? இந்த முட்டுக்குள்ளே இப்போ பூச்சி இருக்குது, உள்ளே புழு இருக்குது. முள்ளு தான் தெரியல, முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன். இந்த முட்டுக்குள்ளே புழு இருக்குது. இது மாதிரி வந்து புழு தாக்குதல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு சின்னதாக இலையில ஒன்றும் இல்லை, நீங்கள் போ வயல் சைடு போயில இந்த ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஓட்டை சின்ன ஓட்டை விழுந்துச்சுனாவே மருந்து ஸ்ப்ரே பண்ண. இதெல்லாம் புழு தாக்குதலில் தான். இதெல்லாம் அந்த இதுக்கு முன்னாடியே புழு தாக்க புழு தாக்கிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் மருந்து ஸ்ப்ரே பண்ணேன். சரி அதை கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த இதை பார்த்தேன் நேற்று. அதுக்கப்புறம் தான் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கேந்தி புழுவெல்லாம் எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னா, அதுக்கு நாங்கள் அங்கே டப்பா வச்சுருக்கேன். அந்த டப்பாவை காமிக்கிறேன். இங்கே வச்சுருக்கேன் டப்பா. எல்லாம் மருந்து நான் வாங்கி போட்ட டப்பா தான். இன்னும் ஏகப்பட்ட இதெல்லாம் கொஞ்சோண்டு நிறையா இருக்குது. இந்த பாருங்க, கோராசின். என்னடா கோராசினை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. கோராசின் கோராசின்னு அதிகம் புழு தாக்கல் ஏற்பட்டுச்சுன்னா கோராசினை கலந்துக்குங்க. இப்போ நான் கோராசின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னா இதை வச்சுக்குவேன், இல்லை அப்படின்னா விட்டுருவேன். பெரும்பாலும் உங்கள் ஏரியா சைடு கிடச்சிதுன்னு அப்படின்னா இந்த மருந்தை வாங்கிக்கோங்க, டான் வாங்கிக்கோங்க. இல்லை இது கிடைக்கல அப்படின்னா இன்னொரு டப்பா எங்கே இருக்குன்னு தெரில. இது மாதிரி இரும்பு டப்பா இருக்கும், பர்ஃபெக்சல் சூப்பர். உங்களுக்கு முடிஞ்ச இமேஜ் போடுறேன். நான் பர்ஃபெக்சல் சூப்பரை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், நிறையா பேர்த்த சொல்லியிருக்கேன். ப்ரொஃபஷனல் சூப்பர் வாங்கி அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ப்ரொஃபஷனல் சூப்பர் வாங்கி நீங்கள் ஒரு ப்ரைஸ் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா பூச்சி கண்ட்ரோல் ஆயிரும். என்னோடய பர்சனல் அனுபவம் தான். ஆனால் ப்ரொஃபஷனல் சூப்பருக்கு அந்தளவுக்கு கேட்குது. அதனால் வந்து ப்ரொஃபஷனல் சூப்பர் வாங்கி நிறையா அடிங்கன்னு நானே நிறையா பேர் சொல்லியிருக்கேன். மம்டி இங்கே கொண்டு வச்சுட்டு போயிட்டாங்க.
இங்கிட்டு மம்டி, இவங்க மம்டி, இந்த காட்டுக்கார மம்டி நம்மள்ட்ட நம்ம வெளில வச்சுட்டு போயிடுறாங்க, நம்ம மம்டி அவங்கள எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மண்வெட்டி மம்முட்டி நிறைய பேர் மம்முட்டி மம்முட்டின்னா நடிகர் மம்முட்டி இல்லை, மண்வெட்டி. ஏன்னா நமக்கு தோதா மம்முட்டி நம்ம அடிச்சிருக்கோம். இருக்கட்டும். இப்போ இந்த கேந்தி பதியத்தில் நம்ம பார்த்து பார்த்துருப்பீங்க நீங்கள் புழு தாக்கத்தில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய பேர் வந்து என்னென்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன். நம்ம உங்கள்கிட்ட கோரசின் காட்டிருந்தேன், சாப் பவுட்ரு அது இருந்தால் போட்டும் போதும். அல்ல அப்படின்னா உங்களுக்கு நினச்சா டான் அடிங்க, இல்லை டான் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஃபஸர் சூப்பர் சாப் பவுட்ரு இதை ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி அடிச்சு போட்டுருங்க, தெளிவாக நீட்டாக கேட்கும். இப்போ நம்ம கீரைக்கு வந்துட்டோம். கீரைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல வீடியோவில் சொல்லிட்டோம் உங்கள்கிட்ட. அரைக்கீரை, அது ஃபுல்லாக அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, நாலு அஞ்சு விதமான கீரைன்னு சொல்லியிருந்தேன். நாலு வகை கீரைன்னு சொல்லி வீடியோ போட்டேன். அஞ்சு வகையான கீரைன்னு சொல்லி எடுத்து வச்சேன். அது போட்டானா இல்லையானுங்கிறது தெரில. அதுக்கு உதாரணம் நம்ம இதை அரைக்கீரை போட்டிருக்கோம். இது வந்து அகத்திக்கீரை, இது மணத்தக்காளி கீரை. இதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது இன்க்ளூடாக இதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஈக்குன்னு ஒரு வீடியோ நான் எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். சரி, அவ்வளோதாங்க. கேந்திப்பு பதியம் எப்படி புழு கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எதுவும் கேந்தி பதியத்தில் புழு தாக்கத்தில் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மறந்தை அடிங்க. ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட என்ன சொல்யூஷனோ நீங்கள் அதை இமேஜை போடுங்க. நான் அதுக்கு மருந்தை போட்டுறேன். அதை வாங்கி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஐயோ சும்மா ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம அடுத்து செவந்திக்கு போகணும். அதெல்லாம் இப்போ ஒரு பார்த்துடலாம். இதெல்லாம் வசதி தாங்க வருது, சரியான வசதி வருது. கீரை விதைக்கு மேலே வசதி தான் வருது. இந்த வரப்பில் இருக்கிறது பூரா வலிக்க களைகள் நிறையா வருது. ஏ இந்த மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா நமக்கு களைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். மழை பெய்ய போய் இப்போ களைகள் நிறையா ஆகிப்போச்சு. இப்போ இதில் களைகள்னால் நம்ம பிடுங்கி எறிகிறது ஒன்றும் பிரச்சனை, பிடுங்கி எறிஞ்சிருவோம். இதில் களைகள்ங்கும்போது நம்ம பு இது பண்ண முடியாது, அதை ஆளுங்களை விட்டு களை எடுத்து தான் ஆகணும். வெறும் களை இங்கே பாருங்கள், வழுக்கையாக வருது. இந்த ஈரத்துக்கு அட்டைப்பூச்சி ஒரே நான் மழையில் அட்டைப்பூச்சி ஒரு ஒரு வாரம் வெயில் அடிச்சது அட்டைப்பூச்சி நான் காணேன். ஒரு நாள் மழையில் எல்லாம் கொண்டு வந்து அட்டைப்பூச்சி மறுபடியும் நம்மள்ட்டே தள்ளிட்டு போயிருச்சு. ஊருப்பட்ட அட்டைப்பூச்சி. இன்னும் சிறுகீரையில் இப்போ தான் மூணு இலை வைக்கிது. அடுத்து எப்படி உரம் போடுறதுன்னு பார்ப்போம். ஆனால் அங்கே கேட்க நாங்கள் செத்து மடியுது, ஏன்னு தெரில, செத்து மடியுது அப்படியே உள்ளே. தெரியுதா உங்களுக்கு? இருக்கட்டும், பார்ப்போம்.